Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணிகளுக்கு ஏற்படும் அடிவயிற்று வலி காரணம்தான் என்ன? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கர்ப்ப காலத்தில் குழந்தை வளரும்போது குழந்தைகளுக்கு ஏற்றவாறு உடல் மாறும்போது கர்ப்பிணிகளுக்கு மேல் வயிற்றில் வலி ஏற்படும். பொதுவாகவே இந்த வயிற்று வலிக்கு அபாயகரமான காரணங்கள் இல்லை என்றாலும் சில தீவிரமானதாக இருக்கலாம். கர்ப்பத்தின் 9 மாதங்களில் ஒரு கட்டத்தில் வயிற்று வலி அல்லது பிடிப்புகள் வருவது இயல்பானது. கர்ப்ப காலத்தில் வயிறு வலியே வரக்கூடாது என நினைக்கக்கூடாது. வயிறு வலி அல்லது பிடிப்புகள் இயல்பானது. பெரும்பாலான நேரங்களில் அது சாதாரணமாக இருக்கும். ஏனெனில் குழந்தையை வயிற்றில் சுமக்கும் போது தசைகள் மற்றும் மூட்டுக்களில் ஏற்படும் அதீத அழுத்தம் உங்கள் வயிற்றை சில நேரங்களில் அசௌகரியமாக உணர்த்தலாம். பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது அடிக்கடி வலி ஏற்பட்டால் மிகவும் பயமாக இருக்கும். அதிலும் முதல் தடவை லேசான வலி ஏற்பட்டாலே அனைவரும் பதட்டம் அடைவோம். ஆனால் கர்ப்பமாக இருக்கும்போது இவ்வாறான வலிகள் ஏற்படுவது சாதாரணம்தான். அதற்காக சாதாரணமாக இருந்துவிடக்கூடாது. ஏனெனில் சில சமயங்களில் சிக்கலான பிரசவம் நடைபெறப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகவும் அடிவயிற்று வலி ஏற்படும். மேலும் இத்தகைய வலி கர்ப்ப காலத்தில் எந்த நேரத்திலும் ஏற்படும். சொல்லப்போனால் கர்ப்பத்தில் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமான வலி அடிவயிற்றில் ஏற்படும். அதிலும் கர்ப்பத்தின் ஆரம்ப கட்டத்தில் ஏற்படும் வலிகளை விட இரண்டாம் கட்டத்தில் ஏற்படும் வலியில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சரி, இப்போது அத்தகைய வலி அடிவயிற்றில் ஏற்படுவதற்கான காரணத்தை வாங்க பார்க்கலாம். கர்ப்பத்தின் 2 முதல் 6 வாரங்களில் கருவானது உருவாக ஆரம்பிக்கும். அவ்வாறு அவை உருவாகும் போது ஒரு விதமான வலி அடிவயிற்றில் ஏற்படும். சொல்லப்போனால் இந்த காலத்தில் மாதவிடாய் சுழற்சி ஏற்பட போவது போன்று உணர்வு இருக்கும். ஆனால் உண்மையில் இந்த காலத்தில் வலி ஏற்பட்டால் கரு உருவாக ஆரம்பித்து விட்டது என அர்த்தம். கர்ப்பமாக இருக்கும்போது ஹார்மோன்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இத்தகைய ஹார்மோன் மாற்றங்களாலும் வயிற்றில் வலி அல்லது ஒருவித பிடிப்பு ஏற்படும். இது கூட கர்ப்பத்தின் ஆரம்ப காலத்தில் தான் உண்டாகும். சில சமயங்களில் கருமுட்டையானது கருப்பையில் இல்லாமல் ஃபிலோபியன் குழாய்களில் இருந்தால் அது வளரும் போது மிக கடுமையான வலியானது ஏற்படும். இந்த நிலையில் மருத்துவரிடம் சென்றால் நிச்சயம் கருவை அகற்றிவிட வேண்டும். இல்லையெனில் கருச்சிதைவு ஏற்படும். இந்த மாதிரியான வலி 4 to 6 வாரங்களில் ஏற்படாது. ஆனால் அதற்கு பின்னர் வலியானது ஒவ்வொரு நாளும் அதிகரிக்கும். ஏனெனில் கரு வளரும்போது குழாயும் விரிவடைந்து கடுமையான வலி ஏற்படும். அடுத்ததாக கர்ப்பமாக இருக்கும்போது வலியுடன் கூடிய இரத்தப்போக்கு ஏற்பட்டால் அது கருச்சிதைவிற்கான அறிகுறியாகும். அதிலும் இரத்தப்போக்கு அதிகமாக இருந்து வலி தொடர்ந்து அரை மணி நேரத்திற்கு மேல் இருந்தால் உடனே மருத்துவரிடம் செல்ல வேண்டும். பொதுவாகவே 36 வாரங்கள் முடிந்ததும் எந்த நேரத்திலும் பிரசவ வலி ஏற்படலாம். சில நேரங்களில் அவை பிரசவ வலியாக இல்லாவிட்டாலும் சில சமயங்களில் குறை பிரசவத்தை ஏற்படுத்தும். அதிலும் 7 அல்லது 8வது வாரத்தில் இந்த மாதிரியான வலி ஏற்பட்டால் அது குறை பிரசவத்திற்கான அறிகுறியாக இருக்கும்.
நஞ்சுக்கொடி சிதைவு என்பது உயிருக்கு ஆபத்தான நிலை. இதில் குழந்தை பிறப்பதற்கு முன்பே நஞ்சுக்கொடி கருப்பையிலிருந்து பிரிந்துவிடும். இதன் அறிகுறியே நிலையான இடைவிடாத வயிற்று வலிதான். இது உங்கள் வயிற்றில் நிவாரணம் இல்லாமல் நீண்ட காலத்திற்கு கடினமாக இருக்கும். மற்றொன்று ரத்தம் தோய்ந்த திரவம் அல்லது பனிக்குட நீர் கசிவு. கூடுதல் அறிகுறிகளில் உங்கள் அடிவயிற்றில் மென்மை, முதுகுவலி அல்லது இரத்தத்தின் தடயங்களை உள்ளடக்கிய திரவ வெளியேற்றம் ஆகியவை அடங்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.